இங்கே இந்த பொண்ணு இவங்க வீட்டில் இருக்கிற பால் அடைஞ்ச ஒரு கராஜுக்குள்ளே போறா. அங்கே ஒரு வித்தியாசமான மிஷினை பார்க்கவும் அதை தொட்டுறா. உடனே அந்த மிஷின்ல இருந்து சத்தம் வர ஆரம்பிக்கவும் அவ அப்படியே பயந்துட்டு திரும்பிடுறா. இந்த பொண்ணுக்கு ஆப்போசிட்ல ரெண்டு லேசர் லைட் மாதிரி வந்து அந்த ரெண்டு லைட்டும் ஒன்னா சேருது. உடனே அங்கே ஒரு பிளாஸ்ட் ஆகுது. அவ பயத்தினால உடனே அந்த கராஜை விட்டு வெளியே வந்து பார்க்கறா. வெளியே பார்த்தா எல்லாமே மாறி போயிருக்கு. இவ உடனே அவளோட ஃபோன் எடுத்து பார்க்கறா. அவள் ஃபோன்லையும் சிக்னலே இல்லை. ஃபோன்லையுமே சிக்னல் இல்லாதனால இவ பயந்து போய் உடனே அந்த சிட்டிக்குள்ளே ஓடுறா. ஆக்சுவலாக இவ ஆக்டிவேட் பண்ணது ஒரு டைம் ட்ராவல் மிஷின். அதனால இவளுக்கே தெரியாம இவ இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்துடுறா. சிட்டிக்குள்ளேயுமே எல்லாமே மாறி போயிருக்கு. இவளுக்கு ஒண்ணுமே புரியாம அங்க இருக்கிற ஒரு பேனரை பாக்குறா. அப்ப அந்த பேனர்ல டூ தௌசண்ட் த்ரீன்னு போட்டிருக்கு. அப்பதான் அவளுக்கு புரியுது, நம்ம இருபது வருஷம் டைம் டிராவல் பண்ணி முன்னாடி வந்துட்டோம்னு. அடுத்ததான் இவ அங்க இருக்கிற அவ படிச்ச பழைய ஸ்கூலுக்கு போறான். அப்ப இறந்து போன அவளோட அக்காவை இவ பாக்குறா. அவ அக்காவுக்கு இவளை அடையாளமே தெரியல. இவங்க அக்கா எப்படி இறந்திருப்பானா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொள்ளைக்காரங்க இவங்க வீட்டை கொள்ளையடிச்சிட்டு வெளியே போகும்போது இவங்க அக்காவை கொன்றுவாங்க. அவங்க அக்கா கொலை செய்யப்பட்ட நாளைக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. இவ உடனே அவங்களோட அக்காட்ட ஓடி போய், நான் தான் உன்னோட தங்கச்சி, நான் இருபது வருஷத்துக்கு பின்னாடி இருந்து டைம் டிராவல் பண்ணி வந்திருக்கேன், உன்னோட உயிர் ரொம்பவே ஆபத்துல இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ரொம்பவே உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றா. அவளோட அக்காவை இவ காப்பாத்தினாலா இல்லையாங்கிறத அடுத்த பார்ட்ல பார்க்கலாம்.